கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் பிதாவாகிய தேவனாலும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் பெருக கடவது. வாழ்வு தரும் வார்த்தை என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அனைவரையும் அன்போடு இயேசுவின் சீஷன் ஊழியங்கள் சார்பாக வரவேற்றுக் கொள்கிறேன். ஆண்டவர் இந்த நாளிலும் அவருடைய வார்த்தையின் வழியாய் நமக்கு வாழ்வு தந்து வழி நடத்துவாராக. சங்கீதம் 100 அதனுடைய இரண்டாவது வசனத்தை இந்த நாளிலே தியானத்திற்கு எடுத்துக்கொள்வோம். சங்கீதம் 100:2. மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாருங்கள். உண்மையாய் ஆராதனை என்றால் என்ன? ஒரு ஆராதனையின் வேளையிலே அந்த ஆராதனைக்கு உள்ளாக என்னென்ன காரியங்கள் உள்ளே அடங்கி இருக்கின்றன என்பதை ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய வாழ்விலிருந்து இந்த நாளிலே நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 6வது அதிகாரத்தை திருப்பி வைத்துக் கொள்வோம். பொதுவாக ஆண்டவருடைய பிள்ளைகள் அனைவருக்கும் ஆராதனை என்பது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் கூடி எந்த விதமான இடைவெளியும் இல்லாதபடிக்கு குறைந்தபட்சம் வாரம் ஒரு முறையாகிலும் ஆண்டவருடைய பிள்ளைகள் கூடி அவரை ஆராதிப்பது கட்டாயமான ஒரு காரியமாக எழுதப்பட்டுள்ளது. அப்படி ஆராதனை என்பது மிகவும் அவசியமாக ஒன்றாக இருக்கிற பொழுது உண்மையிலேயே அந்த ஆராதனைகள் சரியாய் நடைபெறுகிறதா என்பதை வேதத்தின் அடிப்படையில் நாம் சிந்தித்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அநேகர் எங்களோடு வந்து நீங்கள் ஆராதிப்பதுதான் உண்மையான ஆராதனை, இதுதான் ஆவிக்குரிய ஆராதனை என்று சொல்லி தங்களை தாங்களே உயர்த்தி பேசிக்கொள்பவர்கள் உண்டு. மற்றவர்கள் இணைந்து ஆண்டவரை ஆராதிக்கிறதை ஒரு அர்த்தமற்றதைப் போலவும் தாங்கள் செய்கிற ஆராதனை தான் உண்மையான ஆராதனை போலவும் பேசுகிற அநேக கூட்டத்தார் இந்த நாட்களிலே எழும்பியிருக்கிறார்கள். ஆனாலும் நாம் எதையும் குறைத்து மதிப்பிட வேண்டிய அவசியமில்லை. உண்மையாய் ஆண்டவரை ஆராதிப்பது என்பது என்ன? ஆராதனை என்றால் என்ன? அதிலே என்னென்ன அம்சங்கள் உள்ளடங்கி இருக்கின்றன என்பதை இந்த ஏசாயா 6ஆம் அதிகாரத்திலே அதனுடைய சில வசனங்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்வோம். ஒரு திறந்த மனதோடு இந்த சத்தியத்தை நாம் கேட்க ஆயத்தப்படுவோம். ஒரு உண்மையான ஆராதனையிலே என்ன இருக்கிறது? இந்த ஏசாயா 6ஆம் அதிகாரத்தில் உள்ள நிகழ்வை நான் ஆரம்பத்திலே சுருக்கமாக சொல்லுகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கிற ஊழியத்தை ஆரம்பித்து செய்து கொண்டிருக்கிறார். அப்போது யூதாவை உசியா என்கிற ராஜா ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவர் வியாதிப்பட்டு மரணமடைந்து விடுகிறார். அந்த ராஜா மரணமடைந்த அந்த காலகட்டத்திலே சில குழப்பமான தடுமாற்றமான சூழ்நிலைகள் இந்த தீர்க்கதரிசிக்கும் ஏற்படுகிறது. கர்த்தருடைய ஊழியக்காரர் தான், இறைவாக்கினர் தான். ஆனாலும் அவருக்கும் இந்த ராஜாவினுடைய மரணம் சில தடுமாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்பொழுது ஏற்பட்ட ஒரு அரசியல் குழப்பம். ஏற்கனவே இந்த உசியா ராஜா ஆண்டவராலே தண்டிக்கப்பட்டு அவர் வீட்டிலே இருந்ததாக நாம் வாசிக்கிறோம். எனினும் அந்த ஆட்சி எப்படியோ நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது ராஜா மரித்து விட்டார். இந்த ஒரு குழப்பமான பதட்டமான சூழ்நிலையிலே தீர்க்கதரிசி ஒரே ஒரு காரியத்தை அவர் சிந்திக்கிறார். நம்ம அப்ப என்ன செய்யலாம் என்று அவருக்கு குழப்பம் வருகிற பொழுது அவர் ஒரு முடிவெடுக்கிறார். நாம் ஆண்டவருடைய ஆலயத்திற்கு சென்று அவரை ஆராதிக்கப் போகிறேன் என்று சொல்லி அவர் அந்த குழப்பமான சூழ்நிலையிலே ஆண்டவரை ஆராதிக்கும்படியாக ஆலயத்துக்கு வருகிறார். ஆலயத்துக்கு வருகிற பொழுதுதான் அங்கே அவர் கண்ட காட்சி, அதன் பிறகு ஏற்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் ஒரு உண்மையான ஆராதனை என்ன என்பதை நமக்கு கற்றுத்தருகிறது. அப்படியே அந்த தீர்க்கதரிசி ஆண்டவரை ஆராதிப்பதற்காய் அவருடைய ஆலயத்திற்கு வந்திருந்த பொழுது முதலாவது நடைபெற்ற ஒரு காரியம், அப்படியானால் உண்மையான ஒரு ஆராதனையின் முதல் அம்சம் என்ன என்பதை நான் வாசிக்கிற பொழுது அந்த 6ஆம் அதிகாரம், ஏசாயா 6ஆம் அதிகாரம் முதல் 3 வசனங்கள், குறிப்பாக 3வது வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள். அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவரை ஆராதிக்க வருகிற பொழுது நம்மெல்லாம் பல பிரச்சனையோடு வரலாம். பலவிதமான மனநிலை குழப்பத்தோடு தேவைகளோடு கூட ஆண்டவருடைய சமூகத்துக்கு வரலாம். நிச்சயமாக வர வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள் என்று கூட நாம் புதிய ஏற்பாட்டில் நாம் வலியுறுத்தப்பட்டிருக்கிறோம். எனவே சபை கூடி வருதல் ஒரு கட்டளையாகவே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போது அப்படி கூடி வருகிற பொழுது, ஆண்டவரை ஆராதிக்கிற பொழுது என்ன நடக்கிறது? முதலாவது என்ன நடக்கிறது என்றால், ஆண்டவர் இந்த தீர்க்கதரிசிக்கு தன்னுடைய மகிமையை விளங்க பண்ணுகிறார். தான் எவ்வளவு மகிமையானவர், எவ்வளவு பரிசுத்தமானவர் என்பதை தீர்க்கதரிசி பார்க்கிறார். உண்மையிலே ஒரு ஆராதனையின் முதற் பகுதி ஆண்டவருடைய மகிமையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு அதுதான். நீங்கள் எப்படிப்பட்ட தேவனை ஆராதிக்க வந்திருக்கிறீர்கள், எவ்வளவு மகிமையான ஆண்டவரை ஆராதிக்க வந்திருக்கிறீர்கள் என்பதை அவர் முதலாவது உணர்த்த விரும்புகிறார். தீர்க்கதரிசி பார்க்கிற பொழுது ஒரு உயரமும் மிகவும் உன்னதமான ஒரு உயர்ந்த சிங்காசனத்திலே ஆண்டவர் வீற்றிருக்கிறார். வீற்றிருக்கிறார் என்றால் சும்மா அமர்ந்திருப்பதல்ல, ஆளுகை நிறைந்த ஒரு சிங்காசனத்தில் அவர் வீற்றிருக்கிறார். அந்த சிங்காசனம் மற்ற எல்லா சூழ்நிலைகளுக்கும் மேலாக இருக்கிறது. ஏன் உயரமும் உன்னதமான சிங்காசனத்திலே வீற்றிருக்கிறதை ஆண்டவர் தீர்க்கதரிசிக்கு காட்டுகிறார் என்றால், எல்லா சூழல்களும் நீ பயந்து கொண்டிருக்கிற, நீ திகைத்து கொண்டிருக்கிற இப்படிப்பட்ட எல்லா சூழ்நிலைகளுக்கும் மேலாக நான் உயர்ந்தவர் என்பதை, அந்த சூழ்நிலைகளெல்லாம் என்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே, ஆளுகைக்கு கீழே தான் இருக்கிறது என்பதை தீர்க்கதரிசி உணர்ந்து கொள்ளும்படியாக ஆண்டவர் உயரமும் உன்னதமான சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற அந்த மகிமையான காட்சியை ஊழியக்காரர் பார்க்கிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய வஸ்திரத்தின் அந்த ஷால் தொங்கல் தேவாலயத்தை நிரப்பி இருக்கிறதையும் அவரால் காண முடிந்தது. அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவரை ஆராதிக்கிற வருகிற பொழுது நமக்கு இருக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு உணர்வு என்னவென்றால், நான் எந்த சூழ்நிலையில வந்திருந்தாலும், எவ்வளவு வேதனையான அனுபவத்தோடு கூட ஆலயத்திற்கு வந்திருந்தாலும், அவர் பெரியவர், அவர் உன்னதமானவர், அவர் ஒருவரே ஆராதனைக்குரியவர். என்னுடைய பிரச்சனை அல்ல, என்னுடைய குழப்பம் அல்ல, என்னுடைய போராட்டம் அல்ல, அவைகளை விட பெரியவர் ஒருவர் இருக்கிறார். தேவாலயத்தை விடவும் பெரியவர் ஒருவர் இருக்கிறார். சாலமோனை விடவும் பெரியவர் ஒருவர் இருக்கிறார். அவர் மிகவும் உயர்ந்தவர், உன்னதமானவர், சிங்காசனத்திலே வீற்றிருக்கிறவர், அவர் மகிமையானவர் என்பதை முதலாவது ஆராதனை நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஒரு உண்மையான ஆராதனையின் முதற் பகுதியிலேயே ஆண்டவர் எவ்வளவு மகிமையானவர் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் ஆராதனை. இங்கே ஏசாயா தீர்க்கதரிசி பார்க்கிற பொழுது தேவதூதர்கள், கேருபீன்கள், சேராபீன்கள், அவங்கள என்ன பண்றாங்க? அவங்களுக்கு தங்களுடைய சிறகுகளினாலே, 6 சிறகுகள் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டிருந்தது. தங்களுடைய சிறகுகளினாலே அவர்கள் தங்களுடைய கண்களை பொத்திக் கொள்ளுகிறார்கள். இன்னும் 2 சிறகுகளை வைத்து கால்களையும் மூடிக்கொள்ளுகிறார்கள். மீதமுள்ள 2 சிறகுகளை அடித்துக்கொண்டு சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். ஆண்டவருடைய பரிசுத்தத்தை அவர்கள் மகிமைப்படுத்துகிறார்கள். தேவதூதர்கள், பரலோகத்திலே தேவதூதர்கள் ஆண்டவருடைய பரிசுத்தத்தை மகிமைப்படுத்துகிறார்கள். அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்லுகிறார்கள். பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். எப்படி சொல்லுகிறார்கள்? கண்களை மூடிக்கொண்டு. அதற்கு என்ன அர்த்தம் என்றால், தேவதூதர்கள் கூட, பரிசுத்தமான தேவதூதர்கள் கூட கண்களால் பார்க்க முடியாத அளவுக்கு மகா பரிசுத்த தேவனை நீங்கள் ஆராதிக்க வந்திருக்கிறீர்கள் என்று நமக்கு அந்த தூதர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். யாரை ஆராதிக்க வந்திருக்கிறீர்கள் தெரியுமா? இந்த ஆலயத்திற்கு தேவ ஜனத்தோடு இணைந்து எப்படிப்பட்ட தேவனை நீங்கள் ஆராதிக்கப் போகிறீர்கள் தெரியுமா? அவர் உயரமும் உன்னதமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர் மாத்திரமல்ல, மகா பரிசுத்தமான தெய்வம். தேவ தூதர்கள் கூட கண்களால் பார்க்க முடியாத அளவு, ஒருவரும் சேர முடியாத உன்னதமான ஒளியிலே வாசம் பண்ணுகிற தேவனை நீங்கள் ஆராதிக்க வந்திருக்கிறீர்கள் என்று அவர்களுக்கு உணர்த்துகிறார். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை நான் வாசிக்கிற பொழுது, ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாத இருக்கிற அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டாயிருப்பதாக. அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நாம் அவரை ஆராதிக்கிற பொழுது அவருடைய மகிமை நமக்கு வெளிப்படுகிறது.
தான் எவ்வளவு மகிமையானவர், பரிசுத்தமானவர் என்பதை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். இதுதான் ஆராதனையினுடைய முதல் அம்சம். இதனால் தான் பெரும்பாலும் எல்லா ஆராதனைகளிலும் முதல் பகுதியிலேயே ஆண்டவரை நாம் துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். குறிப்பாக இந்த வார்த்தையை சொல்லி நாம் மகிமைப்படுத்துகிறோம். அவர் சேனைகளின் கர்த்தர் என்றும் பரிசுத்தர் என்று சொல்லி முதலாவது அவரை மகிமைப்படுத்துகிறோம். இதுதான் ஒரு ஆராதனையினுடைய மிக முக்கியமான அம்சமாக இருக்கிறது. நாம் வந்திருக்கிற சூழ்நிலை அது முதலில் காரியம் அல்ல. நாம் என்ன வேதனையோடு வந்திருக்கிறோம் என்பது அல்ல காரியம். அவர் எப்படிப்பட்டவர், யாரை ஆராதிக்க வந்திருக்கிறீர்கள், அவர் எப்படிப்பட்ட பரிசுத்தமானவர், எவ்வளவு மகிமையானவர் என்பதே ஆராதனையினுடைய முதற் பகுதியாக இருக்கிறது. 96வது சங்கீதம் 6வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 96:6. மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகத்துவமும் அவர் பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளது. ஆலயத்திற்கு ஆண்டவரை ஆராதிக்க வந்திருக்கிற பொழுது அங்கே அவருடைய மகிமையும் கனமும் வல்லமையும் அந்த அவருடைய சமூகத்திலே, அவருடைய பரிசுத்த ஸ்தலத்திலே இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் ஆராதனை. அவருடைய மகிமையையும் பரிசுத்தத்தையும் வல்லமையும் உணர்ந்து கொள்வதுதான் ஆராதனையினுடைய முதல் அம்சமாக இருக்கிறது. இதை நாம் பின்பற்றுகிறோமா? மெய்யாகவே நம்முடைய ஆராதனைகள் ஆண்டவருடைய மகிமையை நமக்கு விளங்க பண்ணுகிறதா? இதுதான் உண்மையான ஆராதனையினுடைய முதல் அம்சம். இரண்டாவது, அதே 6ஆம் அதிகாரம், ஏசாயா 6ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது நான், ஐயோ அதமானேன், நான் அசுத்த உதடுகளுள்ள மனுஷன், அசுத்த உதடுகளுள்ள ஜனங்களின் நடுவில் வாசமாயிருக்கிறவன், சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே என்றேன். இங்கே முதலாவது ஆண்டவர் ஆராதனையிலே தன்னுடைய மகிமையை விளங்க பண்ணுகிறார். இரண்டாவது, ஆராதனையிலே நான் உணர்வடைகிறேன். ஆண்டவரை நான் ஆராதிக்கிற பொழுது நான் உணர்வடைகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசி ஆலயத்தில் வந்திருந்த பொழுது ஆண்டவருடைய மகிமையை கண்டார். அதன் மாத்திரமல்ல, அவர் உணர்வடைகிறார். நான் எந்த நிலைமையிலே இருக்கிறேன் என்பதை ஆராதனை எனக்கு சுட்டி காட்டுகிறது. நீ என்ன நிலைமையில இருக்கிறாய்? ஏசாயா சொல்லுகிறார், ஐயோ நான் அசுத்த உதடுள்ள மனுஷன். அது மாத்திரமல்ல, அசுத்த உதடுள்ள மனிதர்கள் மத்தியிலே நான் வாசம் பண்ணுகிறவன்.
உணர்வடைகிறார். அன்பானவர்களே, நாம் ஆராதிக்கிற ஆராதனை நம்மை உணர்வடைய செய்கிறதா? உணர்ச்சி வசப்பட்டு ஆராதிக்கிறோம், அதிலே எந்த பிரயோஜனம் இல்லை. உணர்ச்சி வசப்படுவது வேறு, உணர்வடைவது வேறு. இங்கே தீர்க்கதரிசி உணர்வடைகிறார். அவர் ஏற்கனவே ஊழியக்காரர் தான், ஏற்கனவே ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார், கர்த்தருடைய வார்த்தையை யூதா மக்களுக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறார். ஆனாலும் ஆண்டவரை ஆராதிக்கிற பொழுது இன்னும் அவரிலே ஏற்பட வேண்டிய மாற்றத்தை ஆண்டவர் அவருக்கு உணர்த்துகிறார். அவரும் உணர்வடைகிறார். தன்னை குறித்து சொல்லுகிறார், ஐயோ நான் அதமானேன், இவ்வளவு பரிசுத்தமான தேவனை நான் ஆராதிக்க வந்திருக்கிறேனே, என்னுடைய நிலைமை என்ன? இவ்வளவு வல்லமை உள்ள தேவனை ஆராதிக்க வந்திருக்கிறேனே, நான் இப்பொழுது எந்த நிலைமையில இருக்கிறேன் என்பதை குறித்த ஒரு உணர்வு உண்டாகிறது. நாம் ஆண்டவரை ஆராதிக்கிற பொழுது ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு ஆராதித்து விட்டு போறது அல்ல. அதிலே நாம் தீவிரம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நான் உணர்வடைகிறேனா? 14வது சங்கீதம் 2வது வசனத்தை வாசிக்கிற பொழுது, தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். ஆண்டவர் யாரை தேடுகிறார் தெரியுமா? உணர்வடைகிறவனை தேடுகிறார், உணர்வுள்ள மனிதனை தேடுகிறார். பரலோகத்திலிருந்து கண்ணோக்கி பார்க்கிறார். இப்படியெல்லாம் கூப்பாடு போட்டு ஆராதிக்கிறார்களே, உணர்வடைகிறார்களா? ஆராதனையினுடைய இரண்டாவது அம்சம் உணர்வடைதல். என்னுடைய நிலைமையை உணர்ந்து உணர்வடைந்தவனாக நான் என்னை அர்ப்பணிக்க வேண்டும் என்பதுதான் ஆராதனையினுடைய இரண்டாவது அம்சமாக இருக்கிறது. அப்படியே தன்னை தீர்க்கதரிசி அர்ப்பணிக்கிறார், உணர்வடைந்து அர்ப்பணிக்கிறார். நான் அசுத்த உதடுள்ள ஆண்டவரே, என்னால் நான் இப்பொழுது அதமாகிறேன் என்று சொல்லி தன்னை உணர்வடைந்து அர்ப்பணிக்கிறார். அப்பொழுது பரலோகத்திலிருந்து ஒரு அக்கினி கொண்டு வரப்படுகிறது. பலிபீடத்திலிருந்து ஒரு அக்கினி கொண்டு வரப்படுகிறது. தீர்க்கதரிசியினுடைய நாவை ஆண்டவர் சுத்திகரித்தார். அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளை, அது ஒருவேளை பாவ உணர்வாக இருக்கலாம், அல்லது நம்முடைய ஒரு நிர்பந்தமான நிலையாக இருக்கலாம். ஆண்டவருடைய ஆலயத்தில் வந்தவரை ஆராதிக்கிற பொழுது நான் உணர்வடையவில்லை என்று சொன்னால், என்னுடைய நிலைமை எனக்கு புரியவில்லை என்று சொன்னால், அந்த ஆராதனை என்னுடைய நிலையை குறித்த உணர்வை எனக்குள்ளே ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால் அது சரியான ஆராதனை அல்ல.
வெறும் உணர்ச்சி வசப்படுகிற ஆராதனையை தவிர உணர்வடைகிற ஆராதனை அது அல்ல என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். உணர்வடைந்து தன்னை சரிப்படுத்திக் கொள்ளுகிறார் அந்த ஊழியக்காரர். ஆண்டவருடைய ஆலயத்திற்கு அவரை ஆராதிக்கிற பொழுதெல்லாம், எப்பொழுதெல்லாம் ஆராதிக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் நம்மை குறித்து உணர்த்துகிறார். ஒவ்வொரு முறையும் நாம் மாற்றிக்கொள்ள வேண்டிய, மனம் திரும்ப வேண்டிய ஏதோ ஒரு காரியம் நம்ம வாழ்க்கையில் இருந்து கொண்டுதான் இருக்கும். நாம் வாழ்கிற உலகம் அப்படிப்பட்டது. ஒரு பூட்டிய அறைக்குள்ளே இருக்கிற ஒரு நாற்காலி கூட ஒரு 3 நாள் கழித்து நாம் வந்தால் அதை துடைத்து விட்டுத்தான் நாம் உட்கார வேண்டும். நிச்சயமாக தூசி படிந்திருக்கும். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான் நாம் இது ஒரு அசுத்தம் நிறைந்த, பாவம் நிறைந்த உலகத்திலே நாம் வாழ்கிற பொழுது நிச்சயமாக நாம் கரைபடுகிறோம். ஆண்டவருடைய சமூகத்தில் வருகிற பொழுது அதை குறித்த உணர்வை ஆண்டவர் தருகிறார். அப்பொழுது நாம் நம்மை சரி செய்து கொள்ளுகிறோம். அது இல்லாதபடிக்கு எந்த உணர்வும் இல்லாமல் மழுங்கிய மனசாட்சியோடு எனக்கு திருப்திக்காக, என்னுடைய திருப்திக்காக ஆண்டவரை ஆராதித்து விட்டு கடந்து செல்வது அல்ல ஆராதனை. உணர்வு. ஆண்டவருடைய சமூகத்தில் வருகிற பொழுதெல்லாம் இன்னும் நான் மாற வேண்டிய காரியம், இன்னும் அர்ப்பணிக்கப்படாத என்னுடைய வாழ்வின் பகுதிகளை ஆண்டவர் உணர்த்துகிறார். நான் உணர்வடைந்து என்னை அர்ப்பணிக்கிற பொழுது அந்த ஆராதனை உண்மையான ஆராதனையாய், புத்தியுள்ள ஆராதனையாய் அது மாறுகிறது. மூன்றாவது, ஆண்டவரை ஆராதிக்கணும் பொழுது ஆராதனையின் இன்னொரு முக்கிய அம்சம் என்ன தெரியுமா? மூன்றாவது காரியம், 8வது வசனம், ஏசாயா 6ஆம் அதிகாரம் 8வது வசனம். பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன். மூன்றாவது ஆராதனையினுடைய முக்கிய அம்சம் என்ன தெரியுமா? தேவனுடைய சத்தத்தை கேட்பது. ஆராதனையிலே ஏதோ ஒரு காரியத்தை குறித்து ஆண்டவர் என்னோடு பேசுகிறார். அவருடைய சத்தத்தை நான் கேட்க முடியும். அவருடைய உணர்வுகளை நான் புரிந்து கொள்ள முடியும். அதுதான் ஆராதனை. அநேக வேளைகளிலே ஆண்டவர் என்ன வேணும்னாலும் நினைத்து கொண்டு போகட்டும், அவருடைய மனதிலே எப்படி வேணாலும் இருந்துவிட்டு போகட்டும், நான் ஏதோ எனக்கு தெரிந்த வரையிலே, எனக்கு திருப்தி ஏற்படுகிற வரையிலே அவரை சத்தம் போட்டு ஆராதித்து விட்டு நான் சென்று விடுகிறேன் என்று சொல்லி, இப்படித்தான் பெரும்பாலும் இன்றைய ஆராதனைகள் நம்மை வழிநடத்துகின்றன தவிர தேவனுடைய சத்தத்தை கேட்பதற்கு யாருக்கும் மனமில்லாமல் போய்விட்டது. இங்கே ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். கேட்கிறீங்களா?
நாம் ஆராதிக்கிற ஆராதனையிலே ஆண்டவருடைய சத்தம் எனக்கு கேட்கிறதா? அவருடைய ஏக்கம் எனக்கு கேட்கிறதா? அவருடைய தாகம் புரிகிறதா எனக்கு? ஆண்டவர் தன்னுடைய மகிமையை வெளிப்படுத்தி விட்டார். தீர்க்கதரிசி எந்த நிலைமையிலே இருக்கிறார் என்று அவருடைய நிலைமையும் அவருக்கு உணர்த்தி உணர்வடைய செய்து விட்டார். இப்போது தன்னுடைய காரியத்தை பேசுகிறார். யாரை நான் அனுப்புவேன்? இவ்வளவு பெரிய ஊழியம் இருக்கிறதே, இந்த ஊழியத்திற்கு யாரை அனுப்புவேன் என்று சொல்லி தன்னுடைய காரியத்தை தீர்க்கதரிசியோடு பேசுகிறார். அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, உண்மையாய் ஆண்டவரை ஆராதிப்பது என்பது அவருடைய சத்தத்தை, அவருடைய வார்த்தையை நிச்சயமாக நான் கேட்க வேண்டும். நான் என்ன சூழ்நிலையில் சென்றிருக்கிறேனோ, நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறாரோ, அவருடைய மனதிலே என்னை குறித்து என்ன இருக்கிறதோ அதை அவர் எனக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவருடைய சத்தத்தை, அவருடைய திட்டத்தை நான் புரிந்து கொள்ளுகிற நேரம்தான் ஆராதனை. அது இல்லாதபடிக்கு வெறுமனே கூச்சல் போட்டுவிட்டு போறதல்ல ஆராதனை. மிகவும் ஜாக்கிரதையாக இருப்போம், மிகவும் ஜாக்கிரதையாக இருப்போம். இந்த நாட்களிலே பல இடங்களிலே நாம் தொலைக்காட்சிகளிலும் இன்னும் யூடியூப் சேனல்களிலும் பார்க்கிறோம். ஆராதனை என்கின்ற பெயரிலே அநேக இடங்களிலே அந்நிய காரியங்கள் புகுந்து விட்டது. விக்கிரகத்தை மட்டும்தான் கொண்டு வைக்கவில்லை, மற்றபடி அநேக காரியங்கள் ஆராதனை என்கின்ற பெயரிலே ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத, உலகத்தோடு ஒத்து போகிற, உலகத்தின் மக்களுக்கும் இங்கேயும் எந்த வித்தியாசம் இல்லாத அளவுக்கு ஆராதனை என்கிற பெயரிலே அநேக காரியங்களை திருச்சபைகளுக்குள்ளே புகுந்து ஜனங்களும் அதை மிகவும் உற்சாகத்தோடு கைகளை தட்டி விசிலடித்து ஜனங்களும் அதை ஏற்றுக்கொண்டு அமர்ந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் உண்மையான ஆராதனை என்று ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய மகிமையை விளங்க பண்ணுகிறதான் உண்மையான ஆராதனை. உன்னுடைய நிலைமையை உணர்த்துவதுதான் உண்மையான ஆராதனை. என்னுடைய சத்தத்தை நீ கேட்பதுதான் உண்மையான ஆராதனை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த சத்தத்தை தீர்க்கதரிசி கேட்ட உடனே என்ன சொன்னார் தெரியுமா? அர்ப்பணிக்கிறார், அர்ப்பணிக்கிறார். அர்ப்பணம் இல்லாமல் ஆராதனை முடிவு பெறாது. அர்ப்பணிப்பு இல்லாமல் எந்த ஆராதனையும் கம்ப்ளீட் ஆகாது.
தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நான் இருக்கிற ஆண்டவரே, என்னை அனுப்பும், நான் உம்முடைய காரியமாய் போகிறேன் என்று சொல்லி ஆண்டவருடைய சத்தத்தை கேட்ட மாத்திரத்திலே அப்படியே கீழ்ப்படிந்து அவருடைய பணிக்கு மீண்டும் கூட தன்னை அர்ப்பணிக்கிறார். ஏற்கனவே அவருடைய பணியில் தான் அவர் இருக்கிறார். இன்னும் அர்ப்பணிக்க வேண்டிய காரியங்கள் அவருக்கு இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் அவரை ஆராதிக்கிற பொழுதெல்லாம் மீண்டும் மீண்டும் நாம் வாழ்க்கையிலே இன்னும் அர்ப்பணிக்க வேண்டிய காரியங்கள் உண்டு. அதை அவர் பேசுகிறார். அவருடைய சத்தத்தை நான் கேட்கிறேன், அதை அர்ப்பணிக்கிறேன். ஆண்டவருடைய சமூகத்துக்கு வருகிற பொழுதெல்லாம் நம்ம காணிக்கை கொண்டு வருவோம். எப்பொழுது ஆராதிக்க வந்தாலும் அவருக்கு காணிக்கை கொண்டு வருவோம். அது ஏன் தெரியுமா அந்த காணிக்கை? சிலர் அதை பரியாசம் பண்ணுவது உண்டு. ஏன் சும்மா எப்போ பார்த்தாலும் காணிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. காணிக்கை என்பது நம்முடைய அர்ப்பணிப்புக்கு ஒரு அடையாளம். சங்கீதம் 96வது சங்கீதம் 8வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். 96ஆம் சங்கீதம் 8வது வசனம். கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய பிரகாரங்களில் பிரவேசியுங்கள். அவருடைய நாமத்திற்கு மகிமை இருக்கிறது. முதலாவது அவருடைய மகிமையை புரிந்து அவரை மகிமைப்படுத்த வேண்டும். அடுத்து காணிக்கைகளோடு அவருடைய ஆலயத்திற்குள் பிரவேசித்து அதை ஒப்படைத்து, காணிக்கை ஒப்படைத்து, உங்களை நீங்களே அர்ப்பணிப்பதற்கு ஒப்படைப்பதற்கு அடையாளமாக அதை செலுத்தி ஆலயத்திற்குள் பிரவேசியுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆராதனை மிகுந்த அவசியம். ஆராதனை வேண்டாம் என்று சொல்வது துருபதேசம். வீட்டிலிருந்தே ஏதோ ஒரு காரியத்திலே இணைந்து, தொலைக்காட்சியிலேயோ ஆன்லைன்லேயோ இணைந்து நீங்கள் ஆராதித்தால் போதும். வேறு வழி இல்லை என்றால் அதுதான் ஆப்ஷன், அதை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனாலும் சபை கூடி வருதலை விட்டுவிடாமல் விசுவாசிகளோடு இணைந்து ஆண்டவரை ஆராதிக்கிற இந்த ஆராதனையிலே இனி கவனமாக இருங்கள். இந்த மூன்று அம்சங்களும் இருக்கிறதான்னு பார்ப்போம். ஆண்டவருக்கு மகிமை போகிறதா அந்த ஆராதனையிலே? அவருடைய மகத்துவம் வெளிப்படுகிறதா? நான் உணர்வடைகிறேனா? என்னை அர்ப்பணிக்கிறேனா? அவருடைய சத்தத்தை கேட்கிறேனா? இதையெல்லாம் புரிந்து உண்மையாய் ஆண்டவரை ஆராதிப்பதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். இந்த கொடிய காலகட்டத்திலே உண்மையான ஆராதனை, உண்மையாய் தன்னை ஆராதிக்கிறவர்களை ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். தேவனை தேடுகிற உணர்வுள்ள மனிதன் உண்டோ என்று சொல்லி பரலோகத்திலிருந்து பூமி முழுவதையும் ஆண்டவர் கண்ணோக்கமாய் பார்த்து கொண்டிருக்கிறார்.
நம்மை அர்ப்பணிப்போமா? நான் இருக்கிற ஆண்டவரே, நான் உண்மையாய் உம்மை ஆராதிக்கப் போகிறேன். உண்மையாய் உமக்கு ஆராதனை செய்து உம்முடைய சத்தத்தை கேட்டு உம்முடைய சித்தத்தை செய்ய போகிறேன் என்று சொல்லி நம்மை அர்ப்பணிப்போம். ஆராதனைகளை அலட்சியம் பண்ணாமல் அவைகளிலே நம்மை ஈடுபடுத்தி உண்மையாய் ஆராதனை செய்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, கிருபையாக கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. ஆண்டவரே, இந்த உலகத்திலே உம்மை ஆராதிப்பதற்கு தினமும் அல்லது அவ்வப்போது எங்களுக்கு வாய்ப்புகளை தர்றீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு தேவ பிள்ளைகளோடு இணைந்து உம்மை உண்மையாய் ஆராதிப்பதற்கு ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய மகிமையை வெளிப்படுத்துகிற ஆராதனைகள், உம்முடைய சத்தத்தை கேட்கிற ஆராதனைகள், எங்களை உணர்வடையச் செய்கிற ஆராதனை, அர்ப்பணிக்க வைக்கிற ஆராதனை, ஆண்டவரே இவைகளை எங்களுக்கு தந்திருக்கிறீர். பயன்படுத்திக் கொள்வதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆராதனை என்கிற பெயரிலே இந்த நாட்களிலே நடைபெறுகிற எல்லா அவலங்களும் இயேசுவின் நாமத்தினாலே மாறிப்போகட்டும் அப்பா. தேவன் தன்னை பரியாசம் பண்ண விட மாட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. பரியாசமாய் அமைகிற ஆராதனைகளை ஆண்டவர் அப்புறப்படுத்துங்க. உண்மையான புத்தியுள்ள ஆராதனையை ஆண்டவர் இந்த நாட்களிலே எழுப்பி தரும்படியாக செபிக்கிறோம். இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உண்மையாய் உம்மை ஆராதிப்பதற்கு தங்களை அர்ப்பணிக்கட்டும். உம்முடைய நாமத்தை தம்முடைய பிள்ளைகள் மூலமாக நீர் மகிமைப்படுத்தும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் எப்பொழுதும் உமக்கு ஒருவருக்கே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.